الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: إياكم والظلم، فإن الظلم ظلمات يوم القيامة، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் சமுதாயம் ஒற்றுமையோடு இந்த உலகத்திலே வாழ்வதற்கான வழிகளை கூறி வருகிற வரிசையிலே, லா தஸலிமு, நீங்கள் அநியாயம் செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார். அநியாயம் செய்தல் என்பது ஒருவருக்கொருவர் விரோதத்தை, பகமையை அதிகப்படுத்திக் கொண்டே போகும். எனவே நியாயத்தோடும் நீதியோடும் நேர்மையோடும் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அப்படி இருந்தால்தான் ஒற்றுமையை பேணி காக்க முடியும் என்பது நபிகளாருடைய உயர்தரமான திட்டமாக இருக்கிறது. ஒரு நபிமொழியில இந்த செய்தியை இன்னும் கூடுதல் விளக்கத்தோடு இன்னும் சில பாவங்களையும் சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரிக்கிறார். ஒரு மூன்று காரியங்கள், அந்த மூன்று காரியங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ, மூன்று பாவங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ, அது மிகப்பெரிய ஆபத்தையும் கேவலத்தையும் அது உண்டாக்கும் என்பது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபிமொழியில இருந்து புரிய முடிகிறது. முதலாவது, இய்யாக்கும் வல்லுல்ம, அநியாயம் செய்வதை விட்டு நான் உங்களை எச்சரிக்கிறேன். ஃபஇன்ன ஸுல்ம ஸுலுமாத்துன் யௌமல் கியாமா, திட்டமாக அநியாயம் செய்தல் என்பது மறுமை நாளில உங்களுக்கு இருள்களை அது ஏற்படுத்தும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். பிற மனிதனுக்கு அநியாயம் செய்து இந்த உலகத்திலே வாழ்ந்தோம் என்று சொன்னால், மறுமையில நம்முடைய முன்பக்கமும் பின்பக்கமும் வலப்பக்கமும் இடப்பக்கமும் அந்த அநியாயங்கள் இருட்டாக இருளாக வந்து நின்று கொண்டு எந்த விதமான காரியங்களையும் செய்ய விடாமல், பார்க்க விடாமல் தடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து இந்த அநியாயத்தின் மூலமாக ஏற்படுகிறது. இது முதலாவது பாவம்.
இரண்டாவது, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கெட்ட செயலையும் கெட்ட பேச்சையும் நீங்கள் மேற்கொள்ளாதீர்கள். அருவருப்பான மனித தன்மைக்கு அப்பாற்பட்ட பல கெட்ட செயல்கள் இருக்கிறது. மிருகத்தனமான செயல்கள், பகுத்தறிவுக்கு ஒவ்வாத செயல்கள், அது போன்ற காரியங்களை செய்யவும் கூடாது. அதே போன்று கெட்ட பேச்சுக்களால், அசிங்கமான வார்த்தைகளால் ஏசுவது, பேசுவது, திட்டுவது, இவைகள் அனைத்தையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை இரண்டாவது பாவமாக சொல்கிறார். மூன்றாவது, தற்பெருமை என்பதை நீங்கள் முற்றாக தவிர்த்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே ரப்புல் ஆலமீன் ஒவ்வொருவருக்கும் ஒரு பாக்கியத்தை, ஒரு அந்தஸ்தை, ஒரு கண்ணியத்தை, ஒரு மதிப்பு மரியாதையை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இது என் ரப்பு கொடுத்திருக்கிறான் என்று மகிழ்ச்சியோடு நாம் அதை எடுத்துக்கொண்டு அதை ஆகுமான வழியில் செலவழிக்க வேண்டுமே தவிர அவைகளை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. அல்லாஹுவால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாக்கியங்களை வைத்து பெருமை அடித்து என்னை விட்டால் இதற்கு வேறு யாரும் கிடையாது என்பன போன்ற ரீதியில் எந்த துறையில் இருப்பவர்களும் நினைக்கக்கூடாது, எண்ணக்கூடாது. இதற்கு பெயர்தான் தற்பெருமை என்று பெயர். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கண்டித்துவிட்டு இந்த தற்பெருமையின் மூலமாக மூன்று பாவங்கள் ஏற்படுகிறது என்பதையும் நபி அவர்கள் விளக்குகிறார்கள். ஒரு மனிதனிடத்திலே ஆணவம் வந்துவிட்டால், தற்பெருமை வந்துவிட்டால் அவன் பிற மனிதனுக்கு அநியாயம் செய்ய துணிந்து விடுகிறான். நம்மை கேட்பதற்கு இந்த உலகத்திலே யார் இருக்கிறார், நம்மிடத்தில் வந்து பேசுவதற்கு யாரிடத்திலே தைரியம் இருக்கிறது என்ற அகங்காரம், ஆணவம் வருகிற போது சர்வசாதாரணமாக மற்றவர்களுக்கு அநியாயம் செய்கிற ஒரு பழக்கம் வந்துவிடுகிறது. இரண்டாவது, தற்பெருமை வருகிற போது பொய் சொல்வதற்கு அவன் துணிந்து விடுகிறான். உண்மையை பொய் என்றும் பொய்யை உண்மை என்றும் பிழைத்து பேசுவதற்கு அவனுக்கு ஒரு தைரியம் வருகிறது. இதுவெல்லாம் ஆணவத்தின் அடையாளம் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மூன்றாவதாக, தற்பெருமை ஒருவனுக்கு உள்ளத்திலே வந்துவிட்டால் அவன் சொந்த பந்தங்களை பிரிந்து வாழ்வதற்கு துணிந்து விடுகிறான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். என்னிடத்திலே பணம் இருக்கிறது, பங்களா இருக்கிறது, எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கிறது, எனக்கு என்னுடைய தாயோ தந்தையோ என்னுடைய உறவினர்களோ சகோதர சகோதரிகளோ யாருமே எனக்கு தேவையில்லை என்று சொல்லி நினைத்து உறவுகளை துண்டிக்கிற ஒரு நிலை ஆணவத்தினுடைய உச்சகட்டம் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இதுவெல்லாம் மிகப்பெரிய முசீபத்தையும் துன்பத்தையும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் பேரழிவையும் ஏற்படுத்தி தரக்கூடிய பாவங்களாக இருக்கிறது. எனவே முற்றாக இந்த பாவங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கிறான். எனவே எந்த நேரத்திலும் யாரும் எந்த சூழ்நிலையிலும் அநியாயம் செய்யக்கூடாது. இதையெல்லாம் நீங்கள் கடைபிடித்து வாழ்ந்தால்தான் ஒற்றுமையை பேணி காக்க முடியும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அறிவுரைகளை முஸ்லிம் சமுதாயத்திற்கு மிக இலகுவாக தெளிவாக போதித்திருக்கிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக.